ஹாய் மக்களே, இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸோடு வந்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வேர்ல்டு லார்ஜஸ்ட், அதாவது ரொம்ப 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 பெரிய, very sophisticated but at the same times ரொம்ப குரூவலாக ட்ரீட் பண்ணுற ஒரு சிறைச்சாலையை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல் இன்ஃபர்மேஷன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், தொடர்ந்து பாருங்கள். எல் சால்வடார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமெரிக்கா, அதாவது லாட்டின் அமெரிக்கான்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் அமைந்திருக்குள்ள ஒரு மிகப்பெரிய செல், சிகாட் அப்படின்வாங்க, சிஇ சிஓடி, சிகாட், the terrorism confinement centre அப்படிங்கிறது அதோட ஃபுல் அப்ரிவேஷன்ஸ். உலகத்திலே உள்ள மிக கொடிய டெரரிஸ்டர்ஸ் எல்லாம் அங்கே தான் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் பரபரப்பாக அந்த எல் சால்வடார் நாடு அப்படி ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கப்ப ஐநூறு வீரர்கள் எல்லாம் ஒரு லேட்டஸ்ட்டு எக்யூப்மெண்ட்டோட வித் லேட்டஸ்ட்டு கன்ஸ் எல்லோரும் வச்சு பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் டெரரிஸ்ட் மாராஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய குரூப், அந்த குரூப்பை அந்த ச ஜ ஜெயிலில் அடைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. அதுதான் இன்றைக்கி பரபரப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த கூட்டிகிட்டு வர்றது வந்து எந்த மாதிரி கூட்டிகிட்டு வராங்க, அவங்கள எவ்வளோ ஹியூமிலியேட் பண்ணுறாங்கங்கிறத இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த மாராசுங்கிற கேங் வந்து ரொம்ப பெரிய டெரரிஸ்ட் கேங். இது அந்த ஊரில் வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, கேங் வார் அப்படின்வாங்க. பைரோ எயிட்டீன் ப்ளஸ் இந்த எம்எஸ் மாராஸ் அப்படிங்கிற அவங்கள ஷார்ட்டாக கூப்பிட்றாங்க. எம்எஸ் அப்படிங்கிறது எல்லாருமே அவங்க உடம்புல டேட்டு குத்திருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு கேங்குக்கும் வந்து யார் பெரியவங்க, அந்த நாட்டோடைய ஆட்சியை யார் கைப்பற்ற போகிறோம், அதாவது அந்த பவர், அந்த நாடு என் கண்ட்ரோலில் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு கேங்குக்குமே பயங்கரமான சண்டை நடந்துகிட்டே இருக்கும். உலகத்திலேயே அதிகமான கிரைம் நடக்கிற ஒரு ஊர் அப்படின்னா இந்த எல் சால்வடார். இது வந்து மத்திய அமெரிக்காவில் இருக்குது, லாட்டின் அமெரிக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீரர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அந்த ரெண்டாயிரம் வெரி வெரி டேஞ்சரஸ் கைதிகளை வரவேற்கிறதுக்காக ஃபுல் ஜெயிலே தயாராகிட்டு இருக்கு. அவங்கள வரவேற்கிற முறை பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல ஷர்ட்டு கீட்டு எதுவுமே இருக்காது, வெறும் ஒரே ஒரு ட்ரௌசர் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. கையையும் காலையும் சேர்த்து, கையை பின்னாடி வச்சு காலோடு சேர்த்து கட்டியிருப்பாங்க. அதாவது அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான ஆட்கள், உடம்பு ஃபுல்லாக டேட்டு குத்திருப்பாங்க. அவங்கள சேஃபாக இன்றைக்கி வேறு இடத்துலேருந்து, பழைய ஜெயிலேருந்து புதிய ஜெயிலில் அடைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டெரரிஸ்ட், டெரரிஸ்ட்னு சொல்கிறது ரொம்ப கொடூர டேஞ்சரஸ் கொலைகாரர்களை இன்றைக்கி அந்த ஜெயிலுக்கு கூட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது வருஷம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாட்டில் ரொம்ப இருக்கிற எல்லா லெவல் ஆஃப் க்ரைம்ஸ் லெவலுமே ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் சொல்கிறாங்க வேர்ல்டு டேஞ்சரஸ் நாடு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி கொலை குற்றங்களை ஈடுபட்டிருக்கவங்கள சும்மா கொண்டு வந்து செய் ஜெயிலில் அடைக்கக்கூடாது. இந்த கொடூர டெரரிஸ்ட்டை கரெக்டான வழியில் ட்ரீட் பண்ணணும், அவங்களுக்கு அரசாங்கத்தின் மீது ஒரு பயம் வரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தை மைண்டில் வச்சு ஒரு சின்ன ஈவெண்ட் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அவங்கள சும்மா கூட்டு வரக்கூடாது வேன்லேருந்து, அவங்கள வந்து ஹியூமிலியேட் பண்ணணும், அவங்கள அசிங்கப்படுத்தணும். நம்ம வந்து செய்கிறது, அவங்க வந்து அவங்க செய்கிறத பெருமையாக நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, நம்ம செய்கிறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயங்கிறத அவங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த நாட்டு பிரசிடெண்ட் என்ன பண்ணார், அவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்கணும்னு சொல்லி அவங்கள ஹியூமிலியேட் பண்ண, அவங்கள அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதை அதை வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக கேமராவில் ஷூட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை அந்த பிரசிடெண்ட் ஏற்பாடு பண்ணியிருந்தார். இப்படி செய்கிறதுனால இந்த நாட்டுக்கு என்ன ஆதாயம், இந்த பிரசிடெண்ட் இது மூலமாக என்ன சொல்ல வரார் அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு இருபது வருஷமாக இந்த நாட்டில் டூரிஸ்டர்ஸ் யாரும் வர்றதில்லை, because of the heavy crime. அதாவது இந்த மாதிரி பயங்கர குத்தங்கள்லாம் நடக்கிறதுனால யாருமே டூரிஸ்ட்டும் வர்றதில்லை. ஸோ இப்படி செய்யறதுனால இந்த நா இந்த இந்த டூரிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. என்னென்னா, என் நாடு இப்போ சேஃபும் செக்யூராகவும் இருக்குது, நான் எல்லா டெரரிஸ்ட்டுங்களுமே என் ஃபுல் கண்ட்ரோலில் வச்சுருக்கேன், ஸோ தைரியமாக என் நாட்டுக்கு யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு வேலிடான இன்ஃபர்மேஷனை த்ரூ அவுட் the world அனுப்பணுங்கிற ஒரே ஒரு குட் இன்டென்ஷன் தான் இந்த மாதிரி இவங்கள கொடூரமாக ட்ரீட் பண்ணுறதுக்கூடிய ரீசன். இப்படி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மோசடி இப்படிங்கிற எல்லா வகையிலையுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் அந்த ஊர் மக்கள் கஷ்டப்பட்டுருந்தாங்க. எல்லாரும் வெளியில் வர்றதுக்கே ரொம்ப பயந்துட்டு கூட இருந்தாங்க. இப்படி எங்களுக்கு ஒரு விடிவு காலம் வராதா, என்றைக்காவது எங்களை காப்பாற்ற எவனும் வரமாட்டானா, ஒரு ஆபத் பாண்டம் வரமாட்டானா அப்படின்னு எல்லாரும் ஏங்கிட்டு இருக்கப்ப ஜூன் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நைப் புகலே அப்படிங்கிற ஒரு முப்பத்தி ஏழு வயது பிரசிடெண்ட் ஒருத்தர் எலெக்ட் பண்ணி அவரை செலக்ட் பண்ணுறாங்க. அன்னைக்கு ஆரம்பித்தது விடிவு காலம் அந்த எல் சால்வடாருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்ததில் கொஞ்சம் யூத்தான ஒரு பிரசிடென்ட். இவர் இதுக்கு முன்னாடி வந்து அட்வர்டைசிங் கம்பெனியில் ஒரு பெரிய டாப் லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காரு. வெரி குட் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் உள்ள ஒரு நல்ல லீடர். இவர் என்ன பண்ணுறாரு, ஆட்சிக்கு வந்தவுடனே முதல்ல செய்கிற விஷயம் வந்து என் நாடை பார்த்து யாரும் பயப்படக்கூடாது. என் நாடு நல்ல இயற்கை வளமிக்க அழகான நாடு, டூரிஸ்ட்டுங்க ஈஸியாக வந்து போகிறதுனால என் நாட்டோட ரெவென்யூனால இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக இதை தடுக்கிறது யார் அப்படிங்கிறத ப்ரையாரிட்டி முதல்ல அதை யார் தடுக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த கலையை வெட்டி எடுக்கணுங்கிறதுல அவருடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து இந்த கேங் வார்ஸ். இந்த கேங் வார்ஸில் ரெண்டு கேட்டகரி இருக்குது. மாராஸ், அதான் எம்எஸ் அப்படின்னு ஒரு குரூப், எம்எஸ் தேர்ட்டின்னு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பைரோ எயிட்டீன் அப்படிங்கிற ஒரு குரூப். இந்த ரெண்டு தான் டாப் கேங்ஸ். இவங்க ரெண்டு பேரும் அடித்து அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு யார் பவர்ஃபுல்லான ஆள் அவங்க தான் அந்த நாட்டை ரூல் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஒரு அதான் சொல்கிறேன்னா என்ன சொல்கிறது, டெரரிஸ்ட் கையில் போன மாதிரி அந்த நாடு. இவங்க ரெண்டு பேரும் அடக்கணும் அப்படிங்கிறத மெயின் டார்கெட்டாக எடுத்துகிட்டு பதவிக்கு வந்தவொடனே அவர் போட்ட மொதல் கையெழுத்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணு. ஸோ இவர் அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துட்டாரு, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சடனாக பார்த்தா ஜெயிலில் மூணு மடங்கு கைதிகளுடைய அளவு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இப்போ அவங்கள அகாமடேட் பண்ண ஒரு நல்ல ஒரு இடம் வேணும், ஜெயில் இருக்கிற ஜெயில் போதாது. அப்போ தான் டிசைட் பண்ணுறாரு ஒரு மிகப்பெரிய வெல் சொஃபிஸ்டிகேட்டட் வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் அண்ட் என்ன சொல்லலாம் வித் லேட்டஸ்ட் டெக்னாலஜி, கட்டிங் எட்ஜுன்னு சொல்லுவாங்க. கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி வச்சு உலகத்தில் எங்கேயுமே இருக்கக்கூடாது, அப்படி ஒரு ஜெயிலை கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் பிளான் பண்ணி கட்ட ஆரம்பித்தது தான் அந்த CECOT, C E C O T. Within two and half years அதை கட்டி முடிக்கிறாங்க. அதிநவீன ஃபெசிலிட்டிஸ் கொண்டது, அங்கே இல்லாத வசதியே கிடையாது. எல்லாத்துலேயுமே equipment wise, May gun wise, security wise, even C C T V camera எதை எடுத்துக்கோங்க, you name it you have it அப்படிங்கிற மாதிரி everything is very latest technology equipment வச்சு அந்த ஜெயிலை ரொம்ப பிரம்மாண்டமாக வடிவமைக்கிறாங்க. வாங்க அந்த ஜெயில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? உள்ளே போய் ஒரு ஒரு ஆலச அலசுவோம், ஜெயில் எப்படி இருக்குது, எந்த மாதிரி மக்கள் உள்ளே இருக்காங்க அப்படின்னு.
இந்த ஜெயிலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு விங்காக பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்த ஃபர்ஸ்ட் விங்கில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் டேஞ்சரஸ் பீப்புளை தான் இந்த ஃபஸ்ட்டு விங்கில் அடைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு விங்குக்கு ஃபார்ட்டி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க. Everybody's twenty four hours security கண்டினியூவாக இருப்பாங்க. ஒரு ஷிஃப்ட் முறையில் ஒர்க் பண்ணுவாங்க. ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸரும் வித் லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்டோட இங்கே twenty four hours twenty four into seven இங்கே டியூட்டியில் இருப்பாங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற இந்த செல்லில் அடைக்கப்பட்டிருக்க எல்லாருமே எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் டேஞ்சரஸ் கைதிகள் இவங்கெல்லாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள டேட்டு வச்சு அவங்கள வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி இந்த மாராசுங்கிற கேங் அண்ட் பைரோ எயிட்டீன் இந்த ரெண்டு பேருமே டாப் கேங்ஸ் இவங்க ரெண்டு பேருமே. ஸோ இந்த இந்த ஜெயிலில் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, ஒரு செல்லில் எண்பது பேர் அடைச்சி விட்ருவாங்க. எதுவுமே பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மெட்டல் பெட்டு தான். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், குளிர்ச்சுன்னா ஒரு இரும்பு கட்டில் நம்ம படுத்தோம்னா நமக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். இதை விட ஒரு பனிஷ்மெண்ட் வேணுமா? வெறும் பிளைன் இரும்பு கட்டில் தான், போர்வை கிடையாது, பெட்ஷீட் கிடையாது, தலானி கிடையாது, அதில் தான் படுக்கணும். அதே மாதிரி அத்தனை பேருக்குமே ஒரே ஒரு டாய்லெட் தான். கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன், எண்பது பேர் ஒரு டாய்லெட்டை யூஸ் பண்ணாங்கன்னா அந்த டாய்லெட் என்ன ஆகும்? இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் பனிஷ்மெண்ட் இது. என்ன டெய்லி அவங்களுக்கு வந்து அந்த லைஃபோட வேல்யூ தெரியும். அதே மாதிரி ஒரே ஒரு தொட்டி, அந்த தொட்டியில் தண்ணி இருக்கும். எண்பது பேரும் அந்த தொட்டியில் தான் குளிக்கணும், அந்த தொட்டியில் தான் துணி வாஷ் பண்ணணும். அதே மாதிரி சொந்தக்காரங்க யாருமே பார்க்க வரக்கூடாது. அவங்க இந்த ஜெயிலில் இருக்கிற வரைக்கும் அவங்க யாரையும் பார்க்க முடியாது. இந்த ஜெயிலை பற்றி நம்ம ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். சான் சால்வடார் அதுதான் வந்து கேபிட்டல் ஆஃப் எல் சால்வடார். இப்போ நீங்கள் இங்கேருந்து அந்த ஜெயில் இருக்க இடம் வந்து எல் சால்வடார், அங்கே போகணும்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி போகணும். ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணி அந்த ஜெயில்கிட்ட போகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே செக்யூரிட்டிஸ் கிட்டத்தட்ட டோல்கேட்ஸ் மாதிரி ஃபுல்லாக செக்யூரிட்டி பேரிகேட்ஸ்லாம் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள தாண்டுறதே ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்கக்கிட்ட நம்மளோட பாஸ்போர்ட், ஐடென்டிட்டி கார்டு எல்லாம் காமிச்சு ஒரு என்ன சொல்கிறது, பயங்கரமான செக்கப்புக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த அந்த சர்க்கிள்குள்ளேயே என்ட்ராக முடியும். அந்த உள்ளே போகும்போது கிட்டத்தட்ட ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடியே ஜாமர்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ ஜாமர்ஸ் போட்டிருக்கிறதுனால உங்களோட மொபைல் ஃபோனோ உங்களுக்கு சிக்னலோ எதுவுமே கிடைக்காது. Everything will be cut off. So நீங்கள் அந்த ஜெயில் கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லெவன் மீட்டர்ஸ் ஹைட்டு, லெவன் மீட்டர்ஸ்னால் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபீட்ஸ், ஒரு ஒரு எட்டு ஒம்பது பேர் மேலே மேலே நின்று அவ்வளோ ஹைட்டு. அவ்வளோ சீக்கிரம் யாரும் அது மேலே ஏறிட முடியாது. அவ்வளோ போட்டால் கான்கிரீட் வால், கிட்டத்தட்ட அதை நம்ம இமேஜினே பண்ண முடியாது. அவ்வளோ ஹெவியான wall, even with bullet proof. நீங்கள் என்ன பண்ணாலும் அதை தகர்க்கவே முடியாது. அவ்வளோ வித் லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி வச்சு பக்காவாக கட்டியிருக்காங்க. அதில் நைன்டீன்ஸ் வாட்ச் டவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு கார்னர்லேயும் மேலே போலீஸ் நின்று சுற்றி நோட்டமிட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நைன்டீன்ஸ் வாட்ச் டவர்ஸ், அதுலேயும் twenty four into seven police officers shift பேசிஸில் செக்யூரிட்டிஸ் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை விட fifteen thousand seven hundred watts அந்த இரும்பு வளையம் போட்டு ஃபுல் காம்பவுண்ட் மேலே போட்டிருப்பாங்க. நம்ம டச் பண்ணணும்னு கிட்ட போனாலே பஸ்மம் ஆயிடுவோம். அதை டச் கூட பண்ண வேணாம், அந்த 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 பவர் கிட்ட போய் நின்னாலே நம்ம பஸ்மம் ஆயிடும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜியை டெவலப் பண்ணி அந்த டைட் செக்யூரிட்டி பண்ணியிருக்காங்க. யாருமே இமேஜின் கூட பண்ண முடியாது நம்ம இந்த ஜெயிலை விட்டு தப்பிச்சு போகணும் அப்படின்னு. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தனியாக வந்து என்ன சொல்கிறதுன்னா ஆயுத கிடங்குன்னு வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா வித் லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ், லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட all well equipped high level of guns, machine guns வச்சுருக்காங்க. உள்ளேருந்து யாராவது தப்பிச்சு போகணுன்னோ இல்லை ஏதோ கலாட்டா பண்ணணும்னு நினச்சாங்களோ நோ மெர்சி, இறக்கமே காட்ட மாட்டாங்க, டைரக்ட்லி ஷூட் தான். ரெண்டு டைப் ஆஃப் புல்லட்ஸ் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து ரப்பர் குண்டு, இன்னொன்று நம்ம நார்மலாக இருக்கிற புல்லட்ஸ். சுச்சுவேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, it goes beyond, என்ன சொல்ல, நம்ம கையை விட்டு தள் போகுது அப்படின்னா அந்த சூழலை அடக்கிறதுக்காக definitely they use the real bullets. இப்போ நம்ம முன்னமே பார்த்த மாதிரி இந்த விங்ஸ் விங்ஸாக பிரிச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு ரூமில் கிட்டத்தட்ட எண்பது பேர், பா இமேஜினே பண்ண முடியல. இதில் நகைச்சுவையான விஷயம் என்ன தெரியுமா, அந்த ஒரே ரூம்லேயே அந்த ஒரு ஃபஸ்ட் விங்ஸ்லேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பது பேர் இருக்காங்க. அந்த எண்பது பேரையுமே ஒவ்வொரு செல்லுலையுமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. எப்படின்னா இந்த ரெண்டு கேங்ஸ் இருக்கு இல்லையா, M S gangs and the Barrio eighteen. So இந்த ரெண்டு கேங்ஸையுமே ஒருத்தரோட ஒருத்தர் ஒரே ரூமில் தங்கியிருக்கணும். இதோட ஒரு என்னங்க பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும்? இருபத்தி நாலு மணி நேரமாக சண்டை போட்டுருந்தவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ரூமில் ஒன்றா தான் இருக்கணும். அதே மாதிரி யாராவது கலகத்தை உண்டாக்குனாலும், யாரோ ஒருத்தர் இஷ்யூ ஸ்டார்ட் பண்ணாலும் முடிஞ்சது சோழி. எந்த பர்சன் அந்த ப்ராப்ளத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ இல்லை யாரோ கார்டை செக்யூரிட்டி கார்டை அட்டாக் பண்ண வந்தாலோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா இமேஜினே பண்ண முடியாது. என்ன பண்ணுவாங்களாம், ஒரு த்ரீ இன்ட்டு டூ ரூமில் போட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்னதாக ஒரு வட்டம், அது வழியாக தான் உங்களுக்கு லைட்ஸ் வரும், அவ்வளோதான். மற்றபடி வேறு லைட்ஸ் எதுவுமே இருக்காது. ஃபுட்ஸு கிடையாது ரெகுலராக. ஃபிஃப்டீன் டேஸ் அந்த ரூமில் இருட்டு டார்க் ரூமில் இருக்கணுமா. தப்பு பண்ணுவாங்க மனுஷங்க, வாய்ப்பில்லை ராஜா. ஆக்சுவலி இந்த எல் சல்வதாரோட பிரசிடென்ட் நயீப் புகலே அவரோட மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இதை எல்லாருமே பாராட்டுறாங்க, இந்த ஒரு இந்த ஜெயிலை கட்டமைச்சது. இதில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னா, இந்த ஜெயிலை வந்து மொத மொதல் அவர் இனாகரேட் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டாங்க. எல்லா கைதிகள்லாம் உள்ளே அடைச்சிருக்காங்க. ஸோ இதை டாக்குமெண்டேஷன் பண்ணுறதுக்காக, இதை டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு, அஞ்சு கான்டினென்ட்லேருந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சேனல், ஒரு மெயின் ப்ராட்காஸ்ட் சேனல் பீப்புளை கூப்பிட்டு அவங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் டாக்குமெண்டேஷன் பண்ணலாம், டாக்குமெண்ட்ரி பண்ணலாம் அப்படின்ட்டு. சைனா, சிலி, ஆஸ்திரேலியா, யூரோப், அப்புறமா இன்னொருத்தர் அவங்க லோக்கல் சேனல் ஒருத்தர், கவர்மெண்ட்ஸ் இது. ஸோ டோட்டல் ஒன்லி அஞ்சு செட் ஆஃப் பீப்புளை மட்டும்தான் அப்போதைக்கு உள்ளே அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அதோட பிரம்மாண்டத்தை அவர் செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அவ்வளோ ஈஸியாக உள்ளே யாருமே போய் டாக்குமெண்ட்ரி பண்ண முடியாது. அப்போ இப்போ எல்லாருக்குமே பர்மிஷன்ஸ் கிடைக்குது. ஸோ யார் வேணாலும் போய் பண்ணலாம், டாக்குமெண்ட்ரி பண்ணலாம். ஆக்சுவலி இந்த ஜெயிலில் படப்பிடிப்புக்கு போகிறவங்களுக்கு யாரும் ஸ்பெஷல் கைடு அப்படின்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த ஜெயிலோட டாப் வார்டன் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் எல்லாருக்குமே அந்த கைடு மாதிரி செயல்படுவார். அவரோட லாங்குவேஜில் தான் பேசுவார். அவருக்கு இங்கிலீஷ் வராது. அதை நம்ம எப்படி புரிஞ்சு டிரான்ஸ்லேட் பண்ணி பண்ணிக்கிறோங்கிறது நம்மளுடைய கையில் விட்டுடுவாங்க. ஸோ அந்த மெயின் வார்டன் அவர் மொத மொதல் நம்மளை கூட்டிகிட்டு போனது வந்து அந்த எட்டு விங்ஸில் உள்ள மெயினான விங்ஸு. அங்கே தான் கிட்டத்தட்ட எல்லா டெரரிஸ்டில் உள்ள எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் லீடர்ஸ், அந்த டெரரிஸ்ட் லீடர்ஸ் வந்து அங்கே தான் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக டேட்டு குத்திருப்பாங்க. பட் யார் ஃபேஸில் டேட்டு குத்திருக்காங்களோ அவங்க தான் வந்து அந்த கேங்கோட லீடர். அதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் இவர் கேங் லீடர் அப்படின்னு. ஸோ அந்த கேங் லீடர்ஸை மட்டுமே எண்பது பேரை அந்த ஒரு ஜெயிலில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ரெண்டு குரூப்பாக. அந்த மொதல் விங் நம்ம உள்ளே போய் பார்த்தப்ப அந்த மொதல் விங்கில் கிட்டத்தட்ட எண்பது பேர் அந்த ஒரே ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அந்த ஒரே ரூமில், அந்த ரூமில் உள்ள அந்த ரெண்டு கேங்ஸில் உள்ளவங்கள சேர்ந்து போட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எம்எஸ் எயிட்டீன் அண்டு அதான் மாராஸுங்கிற குரூப், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பைரோ எயிட்டீன். ஸோ இந்த ரெண்டு குரூப்பை உள்ளே போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒன்றா இருக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒன்றா அடிச்சு சண்டை போட்டுட்டு இருந்தவங்கள கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு நீங்கள் ரெண்டு குரூப்பு இருபத்தி நாலு மணி நேரம் ஒன்றா இருக்கணும்டா அப்படின்னு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா எப்படி இருக்கும்ல. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சு கூட இருந்திருப்பாங்க. ஸோ இந்த ஜெயில் கட்டமைக்கப்பட்டு மொதல் மொதல் பன்னெண்டாயிரம் மாராஸ், அதான் அந்த எம்எஸ் கேங்குன்றவங்கள தான் முதல்ல உள்ளே கொண்டு வந்து அடைச்சிருக்காங்க. இது வரைக்கும் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே பன்னெண்டாயிரம் பேர் இருக்காங்க. நைப் புக்காலே அவர் ஆட்சிக்கு வந்து எழுபத்தி அஞ்சாயிரம் டெரரிஸ்ட் அந்த அந்த கேங்ஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காராம். யோசிச்சு பாருங்கள் அந்த ஜெயில் எப்படி இருக்கும்னு. எல்லா கெட்டவங்களையும் மொத்தமாக ஒரு இடத்துல டம்ப் பண்ணும்போது பா அந்த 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 ஆம்பியன்ஸு அந்த அட்மாஸ்பியரே எப்படி இருக்கும்ல. இங்கே உள்ள இந்த ஜெயில் கைதிகளை கண்காணிக்க இரநூத்தி ஐம்பது சிசிடிவி கேமராஸ் Twenty four into seven observe பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். ஈவன் அங்கே ஃபார்ட்டி வார்டன்ஸ் அவங்கள மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. Full and full security systems எல்லாமே கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. That is the latest technology with எல்லாமே ஹைலி எக்யூப்டு மெஷின்ஸ் வச்சு மானிட்டர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதில் உள்ள கைதிகளுக்கு மூணு வேளையும், காலை, மதியம், ஈவினிங் மூணு வேளையும் நல்ல உணவு அளிக்கிறாங்க. எல்லாமே அந்த ப்ரோட்டீன்ஸ் அதெல்லாம் செக் பண்ணி ஒரு ஒரு மனுஷனுக்கு உடம்புக்கு எவ்வளோ தேவை, என்ன புரதச்சத்து தேவை, அதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணி மூணு வேளைக்கு கொடுக்குறாங்க. ஒரு வேளை யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்கள வித் ஹியூமனிட்டியோடு அவங்கள ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு நல்ல மருத்துவ வசதிகளும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி டெய்லி ஒரு மணி நேரம் அவங்களுக்கு அந்த சிறைச்சாலையை விட்டு வெளியில் வந்து மெடிடேஷன், இல்லை அவங்களோட மத சார்பாக அவங்க எந்த மதத்தை நம்புகிறாங்களோ அது சார்பாக மெடிடேட் பண்ணவோ, இல்லை அந்த மதத்தின் சார்பாக யாரோ ஒருத்தர் வந்து அவங்களுக்கு வந்து அந்த மதத்தை பற்றிய மத போதனைகளோ நல்வழிப்படுத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்களுக்கு வாழ்க்கையோட வேல்யூ பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்து மாரல் வேல்யூ அவங்களுக்கு டீச் பண்ணி அவங்களோட மனமாற்றம் செய்வதற்குரிய காரியத்தை செய்யக்கூடிய ஆட்களும் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க ஜெயிலுக்குள்ளே. நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டேட்டு வச்சு தான் நம்ம அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ ஒருத்தருக்கு ஃபேஸில் டேட்டு இருந்ததுன்னா அவர் வந்து அந்த கேங்கோட லீடர். அந்த மேலே உள்ள அந்த உதட்டுக்கு மேலே உள்ளதில் எழுதியிருப்பாங்க, அதில் என்ன எழுதியிருக்காங்களோ அதை வச்சு இவன் இந்த மாராசுங்கிற கே எம்எஸ் அப்படிங்கிற கேங்கில் என்ன உட்பிரிவை சேர்ந்தவங்கிறத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த கேங் லீடர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும்தான் ஃபேஸில் டேட்டு போட்டிருப்பாங்க, ஃபுல் பாடியும் போட்டிருப்பாங்க. ஃபேஸில் டேட்டு போட்டிருந்தா அவங்கள ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம், இவன் கேங் லீடர். இதில் அந்த ஊர் பிரசிடெண்ட் இன்னும் ஒரு லெவல் மேலே போய் இன்னொரு ஒரு அட்ராசிட்டி, ஒரு அடாவடி விஷயத்தில் இறங்குறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரா, அந்த எம்எஸ் குரூப் இருக்குது பார்த்தீங்களா, மாராஸ், இந்த குரூப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா சாண்டோடெக்கான்னு சொல்கிறாங்க. சான் சல்வேடார்லேருந்து அவுட்ஸ்கர்ட் போனீங்கன்னா சாண்டோடெக்கான்னு ஒரு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஃபுல்லாக செமிட்ரிஸ் தான், கல்லறைகளாக இருக்கும். அந்த கல்லறைகள் வந்து ஒன்லி ஃபார் the இந்த எம்எஸ் கேங்ஸ், கிட்டத்தட்ட இந்த மாராஸோட குரூப்ஸ்க்காக இருக்கிற அந்த கல்லறை இடம் அது. அதில் எல்லாரோட கல்லறையிலையுமே அந்த எம்எஸ் அப்படிங்கிற அந்த முத்திரை பொதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த பிரசிடெண்ட் என்ன பண்ணியிருக்காரு, அந்த எம்எஸ் குரூப்பில் உள்ள ஆட்களையும் கூப்பிட்டு அவங்கள கொஞ்சம் மனம் தெரிஞ்சிருப்பாங்களே, கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நான் நல்ல முறையில் வாழ்கிறோன்னு நினச்சிருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு நீங்களே போய் உங்கள் கையாலேயே இதெல்லாம் உடைங்க, அந்த எம்எஸ் குரூப் அந்த சிம்பிள் எங்கெல்லாம் இருக்கோ எல்லா கல்லறையும் ஒட்டச்சி எடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கல்லறைகளை ஒட்டச்சி தரமட்டமாயிருக்காரு. ஸோ இது கொஞ்சம் கொடூரமாக இருந்தாலும், ஏன்னா ஒரு செத்து போனவங்களோட கல்லறைங்கிறது வந்து கொஞ்சம் எமோஷ்னலான விஷயம். ஸோ இதை பற்றி அந்த கல்லறையோட மேனேஜர்கிட்ட கேட்கும்போது ஃப்ரான்சிகோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யா ஒரு பக்கம் இது சென்டிமெண்ட்டான விஷயமா இருந்தாலும் இது என்ன பண்ணிடுறாங்க, இந்த கல்லறையை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, செத்து போன நாள் அன்றைக்கி வந்து இங்கே நின்று அவங்கள வந்து ரொம்ப க்ளோரிஃபை பண்ணி அவங்க ஏதோ நாட்டுக்கு பெரிய தியாகம் பண்ண மாதிரி தவறான கருத்துக்களை மக்கள் மனசில் பதிக்கிறாங்க. அப்படிங்கிறதுக்காக இது இருந்தால் தானே நீ வந்து எங்கே நம்ம புதைச்சோன்றது நின்று தேடுவ, அந்த இடத்தையே தரமட்டமாக்கிடலாம். எதிர்கால சந்ததிக்கு இப்படி ஒரு விஷயம் இருந்ததா யாருக்கும் தெரியவே கூடாது, இவ்வளோ மோசமான நாடாக நம்ம நாடு இருந்ததா அப்படிங்கிறது தெரியக்கூடாது. நம்ம ஒரு நல்ல பாதுகாப்பான சேஃபான நாட்டில் தான் வாழ்கிறோங்கிற மனநிலையை எதிர்கால சந்ததிக்கு விதைக்கணுங்கிற ஒரே ரீசனில் இதை செஞ்சதை அந்த பிரசிடென்ட் சொன்னதா பிரான்சிகோ அந்த மேனேஜர் சொல்கிறார். இப்படி இந்த ரெண்டு கேங் சம்மந்தப்பட்டவங்களையுமே பிடிச்சி சிறைச்சாலையில் அடைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நாடு முழுதாக அங்கங்கே தப்பிச்சு போய் சில பேர் மறைமுகமாக வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அவர்களை தேடும் பணியில் போலீஸ் தீவிரமாக இருக்குது. இது என்னென்னா, இந்த நாட்டுக்கு உள்ளே போகிறதும் வெளியில் வர்றதும் அந்த போலீஸோட டைட் செக்யூரிட்டியை தாண்டி வெளியிலையோ உள்ளேயோ போக முடியாது. இப்போ என்ன பண்ணுறாங்க, போலீஸ் அவங்க வீடு வீடாக போய் ஒவ்வொருத்தரையாக தேடி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வசதியான விஷயம் என்ன தெரியுமா, அவங்கள ஷர்ட்டை கழட்ட சொன்னாங்கனாலோ இல்லை ஃபேஸ்லேயோ அவங்க டேட்டுவை வச்சு அவங்கள ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்க எந்த குரூப்பை சேர்ந்தவங்க, அந்த மாராஸ் எம்எஸ் குரூப்பை சேர்ந்தவங்களா இல்லை பைரோ எயிட்டீன் குரூப்பை சேர்ந்தவங்களான்றதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதை வச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணிடலாம். இன்கேஸ் அவங்க போட்டிருக்க டேட்டு வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா அதுக்குரிய நியாயமான காரணத்தை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். இன்கேஸ் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஏதாவது ஒரு தெளிவான முறையில் அவங்க அதை விவரிக்கலையோ இல்லை எக்ஸ்பிளைன் பண்ணலையோ தண்டனைகள் ரொம்ப கொடுமை. விசாரணைகளை பேரில் ரெண்டு வருஷம் உள்ளே பிடிச்சி போட்டுருவாங்களாம். ஸோ என்ன ஆயிரும்னா ரெண்டு வருஷம் விசாரணை நடக்கும். அது வரைக்கும் நீங்கள் வெளியிலையும் வர முடியாது, உங்களோட சொந்த பந்தங்களோட யாரோடையும் டச்லேயே இருக்க முடியாது. நீங்கள் இன்னசென்ட்டோ இல்லை இன்னசென்ட் இல்லையோ ஒரு தடவை உங்கள் மேலே டவுட் வந்துச்சுன்னா two years you will be away from the family. Compulsory ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்தே ஆகணும். இன்னும் கொடுமை இல்லை. தண்டனைகள் கடுமையானா தான் குற்றங்கள் குறையுங்கிறத அந்த பிரசிடென்ட் தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காரு. இதில் கவலையான விஷயம் என்ன தெரியுமா, சில இன்னசென்ட் பீப்புள் அதில் மாட்டிக்கிறாங்க. மாட்டி அதில் தண்டனை அனுபவிச்சவங்களும் இன்னும் ஜெயிலில் இருக்கிறவங்களும் இருக்காங்கன்னு அந்த ஊர் மக்கள் கலாட்டா பண்ணிட்டு தான். ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அதுக்காக சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னசென்ட் அவர் அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணல, அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்கன்னு. பட் இந்த மாதிரி களை எடுக்கும்போது சில நல்ல புல்லுகளும் மாட்டத்தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த மாராஸ் குரூப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒருத்தரை எப்படி கொலை செய்வாங்க அப்படிங்கிறத சொல்லும்போது நமக்கு விவரிக்கும் போதே பயம் பயங்கரமாக இருந்தது. நார்மலாக கொலை பண்ண மாட்டாங்களாம், ஃபேஸை நெருப்பு வச்சு எரிச்சிருவாங்களாம், ரெண்டு காலையும் வெட்டி இந்த இந்த இதை வந்து இந்த இடத்துல தொங்க விட்டுருவாங்களாம், ஷோல்டரில் தொங்க விட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்களாம். எவ்வளோ ஒரு கொடூரமான ஆட்கள் பார்த்தீங்களா. இந்த நாட்டுக்குள்ளே போய் பார்த்தோம்னா ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்களாம். மக்கள் வாழ்கிறது வந்து right hand side left hand சைடுன்னு. So ஒரு சைடு இந்த மாராஸ் இனமும் அதாவது அந்த கேங்ஸும், இன்னொரு சைடு இந்த பைரோ எயிட்டீன் அப்படிங்கிறவங்களும். So by mistake right and லெஃப்டில் இருக்காங்க. இந்த சைடில் உள்ளவங்க எங்கேயோ இந்த பக்கம் இங்கே உள்ளவங்களும் ஆள் காலி பண்ணி வருவாங்களா அடிச்சு.
கொலை பண்ணிடுவானுங்களாம். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமா, அந்த பக்கமும் இந்த பக்கம் போகாமல். ஈவன் நம்ம டூரிஸ்ட் இங்கேருந்து போகும்போது கூட இந்த சைடு அந்த சைடு ரொம்ப ஜாக்கிரதையாக போகணுங்கிற மாதிரி சில வார்னிங்ஸ் போர்ட்ஸ் கூட அங்கங்கே நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமா பிரசிடெண்ட் நைப் புகேலே பதவிக்கு வந்த உடனே தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குற்றங்கள் குறைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த கேங் வார்ஸ் எல்லாம் கம்மியாகி மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இப்போல்லாம் ரோட்டில் போய் பார்த்தா மக்கள் அங்கங்கே சந்தோஷமாக ஃபுட்பால் விளையாடுறதும் சரி, ஜாலியாக ரோட்டில் நடமாடுறதும் சரி, எந்த விதமான அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை வாழ்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியுது. ஈவன் நிறைய பேர் பிரசிடெண்ட் நைப் புக்கேவை பாராட்டிகிட்டே தான் இருக்காங்க. இவர் வந்தவொடனே தான் எங்கள் வாழ்க்கையே மாறுச்சின்னு. கூலஸ்ட் டிக்டேட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் அந்த நாட்டு பிரசிடென்ட்ஸ்க்கு கிடைத்தாலும், நம்ம நைப் புக்கேலுக்கு கிடைச்சாலும், அவர் இன்னும் ஒரு லெவல் போய் yes I am more coolest person அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் இந்த நாட்டுக்கு டூரிஸ்ட்டை கவர்றதுக்காகவும் அவர் இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் ஒரு சூப்பர் விஷயம் செஞ்சுருக்காரு. அதுதான் மிஸ் யூனிவர்ஸ். ஸோ உலக அழகி போட்டி நடத்துறதுக்காக எல்லா நாட்டிலேருந்தும் உலக அழகிகள் அங்கே வர வச்சு மிக பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஈவெண்ட்டை நடத்தி கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன்ஸ் வியூஸ் அதை பார்த்துருக்காங்க. சிக்ஸ்டி சிக்ஸ் கண்ட்ரீஸில் அதை டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக த கூலஸ்ட் டிக்டேட்டர் அப்படிங்கிற ஒரு நல்ல பேரும் அவருக்கு கிடச்சிருக்கு. அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஈவெண்ட்டை நடத்தியும் முடிச்சிருக்காரு. ஸோ என்ன தான் நைப் புக்கலே அந்த பிரசிடெண்ட்டு எல் சால்வடாரோட பிரசிடெண்ட் மேலே குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் நாட்டில் உள்ள எல்லா மக்களும் நாங்கள் இப்போ நிம்மதியாக இருக்கோம்யா. ஒரு சாரார் ஒரு ஒரு பர்சன்டேஜ் வைஸ் கொஞ்சம் குறைந்த பர்சன்டேஜ் அவர் மேலே அதிருப்தி தெரிவித்திருந்தாலும் மெஜாரிட்டி வைஸ் இந்த மனுஷன் வந்தவொன்னதாயா நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இது வந்து ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. ஈவன் உலக நாடுகளும் அவரை பாராட்டி தான் இருக்காங்க அவரோட செயலை. நாமளும் நம்முடைய வாழ்த்துக்களை அந்த தலைவருக்கு, அந்த பிரசிடென்ட்ஸ்க்கு, நைப் புகலே அவருக்கு தெரிவிச்சுக்கலாம். That's all மக்களே. நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. வணக்கம்.